திருச்சிற்றம்பலம்.
மங்களை செங்கலச மூளையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகலா கலாமயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரி சடையோன் பூடையாள் உடையான் பிங்களை நிலிசையால் வெளியால் பசும் போர் கொடியே கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கவம் பேய் பழுத்த படியே மறியின் பரிமளமே பனிமால் இமையே பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அன்மே அடியேன் இருந்து இங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவழகு உள்ளே அனைத்தினக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அலியன் கண்மணியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியின் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே பின்னே தீர்ந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரல் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திறப்பவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குளநனங்கே மனம் நானின் தாள் இணைக்கே நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே உடைத்தனை வஞ்ச பிறவியே உள்ளும் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் பூணலாம் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நாடு மாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அள்ளும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநேரியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் வராம் சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவ முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி மூளை தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே பொறுக்கும் பொறுத்த என்றே அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்ட தள்ள என்கை நன்றே உனக்கினியான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுக்கை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையோரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார் எண்ணி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை இன்றேடு பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையோரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பற்ற அருளற்ற அந்த கங்கை பாசத்தில் அல்லல் பட இருத்தேனின் பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலியவை தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாவத்து நேரிலையே. இழைக்கும் வினைவழியா ஆடும் காலன் ஏனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குலைக்கும் கலவ குவிமூளை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னை என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகமடி யாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே திங்கள் பசுவின் மணனாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் ஏத்திய வாயின் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் ஏதுமோ தர கக்கடுளுள் வெங்கட்பணியனே மேல் தூயில் கூறும் விழும் பொருளே பொருளே பொறுமுடி போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தேருளே என என் மனத்து வஞ்ச இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளேதிருகின்றிலேன் அன்பு பூய தானத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் மன்ன மைக்கே அணிவது வெண்முத்து மாலை விட அருவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்ப்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனி முறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துபல பொருது துடியிடை சாயிக்கும் துணை மூளையால் அவளை பணிமின் கண்டிராமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்த கண்பால் மீளுகைக்கு உந்தன் விழியில் கடை உண்டு இவற்றி மூழுகைக்கு என் கூரை நின் கூரையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அன்பு தொடுத்த பிள்ளான் வங்கில் வாழ்நுதலே. வானுதற் கண்ணிய விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கெண்ணிய என் பெருமாட்டிய பேதை நெஞ்சில் காணதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியே காணும் அன்பு பூணதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.
திருச்சிற்றம்பலம்.